அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம Aathivarahi YouTube channel. இன்னைக்கு செப்டம்பர் மாதம் பதினாலாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. அது மட்டும் இல்லாமல் தேய்பிறை அஷ்டமி திதியும் இன்னைக்கு நமக்கு இருக்கு. இந்த நாள் பணத்தை அள்ளி கொடுக்கக்கூடிய அபூர்வ சக்தி நிறைஞ்ச ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. இப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த நாளில் இப்போ நான் சொல்கிற மாதிரி உங்கள் கையில் நீங்கள் எழுதினாலே போதும், நிச்சயமாக உங்கள் கையில் பணம் சேர ஆரம்பிக்கும். வாங்க, இது என்ன பரிகாரம், யாரெல்லாம் செய்யலாம், எந்த நேரத்தில் செய்யணும்னு இப்போ நாம் தெரிஞ்சுக்கலாம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கிட்டீங்கன்னா அடுத்தடுத்து நான் போடக்கூடிய சிறப்பான பதிவுகளை நீங்கள் மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்க முடியும். இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை, இது சூரிய பகவானோட வழிபாட்டுக்கு உகந்த நாள். அடுத்ததா இன்னைக்கு நமக்கு தேய்பிறை அஷ்டமி திதி இருக்கு. இன்னைக்கு காலையில் ஒன்பது மணி பதினாறு நிமிடங்கள்ல இருந்து நாளைக்கு காலையில் ஏழு மணி ஒரு நிமிடம் வரைக்கும் இந்த தேய்பிறை அஷ்டமி திதி இருக்கு. இந்த தேய்பிறை அஷ்டமி திதி இருக்கக்கூடிய நாளில் கால பைரவருக்குரிய வழிபாடுகளை நாம் செய்யும்போது நமக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனை படிப்படியாக குறையிறத கண் கூட நாம் பார்க்கலாம். பொதுவாக ஞாயிற்றுக்கிழமை நாளும் பைரவரோட வழிபாட்டுக்கு ஏற்ற நாள் தான். அந்த வகையில் ஞாயிற்றுக்கிழமையோடு சேர்ந்து வரக்கூடிய இந்த தேய்பிறை அஷ்டமி திதி ரொம்ப ரொம்ப விசேஷமான ஒரு அமைப்புன்னே சொல்லலாம். அடுத்ததா இந்த நாளுக்கு மேலும் சிறப்பை சேர்க்கக்கூடிய வகையில் அற்புதமான அதிசக்தி வாய்ந்த சேர்க்கைகள் இன்னைக்கு நமக்கு இருக்கு. முதல்ல பணத்தை அள்ளி கொடுக்கக்கூடிய, கூரையை பிச்சுக்கிட்டு பணத்தை கொட்டி கொடுக்கக்கூடிய ஃபைவ் டூ ஜீரோங்கிற ஏஞ்சல் நம்பரோட சேர்க்கை இன்னைக்கு நமக்கு இருக்கு. இன்னைக்கு தேதி பதினாலு, இதோட கூட்டுத்தொகை அஞ்சு. அதே மாதிரி ஆவணி மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி இதோட கூட்டுத்தொகை பதினொன்னுங்கிற நம்பர் வரும். பதினொன்னுங்கிற நம்பரோட கூட்டுத்தொகை ரெண்டு. அந்த வகையில் ஃபைவ் டூ ஜீரோங்கிற ஏஞ்சல் நம்பரோட சேர்க்கை இன்னைக்கு நமக்கு இருக்கு. அடுத்ததா அவசர தேவைக்கு பணத்தை அள்ளி கொடுக்கக்கூடிய எயிட் நைன் செவன்கிற ஏஞ்சல் நம்பரோட சேர்க்கையும் இன்னைக்கு நமக்கு இருக்கு. இன்னைக்கு நமக்கு அஷ்டமி திதி, இது பௌர்ணமி முடிஞ்சதுக்கு அப்புறமா வரக்கூடிய எட்டாவது திதி. அதே மாதிரி இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருஷம் இதோட கூட்டுத்தொகை ஒன்பது. அடுத்ததா இப்போ நமக்கு இருக்கக்கூடியது இருபத்தி ஐந்தாவது வருஷம், இதோட கூட்டுத்தொகை ஏழு. அந்த வகையில் எயிட் நைன் செவன்கிற ஏஞ்சல் நம்பரோட சேர்க்கையும் இன்னைக்கு நமக்கு இருக்கு. இப்போ அடுத்து நான் உங்களுக்கு சொல்ல போகிற ரெண்டு அற்புதமான சேர்க்கைகள் தேதியில் நமக்கு வரவே வராதுன்னு சொல்லலாம். ரெண்டு மூணு டைம் தான் இது வரைக்கும் தேதியில் நமக்கு வந்திருக்கு. அப்படிப்பட்ட அபூர்வமான சேர்க்கை என்னன்னு இப்போ நான் உங்களுக்கு சொல்கிறேன். முதல்ல டூ நைன் ஒன் எயிட்டுங்கிற ஏஞ்சல் நம்பரோட சேர்க்கை இருக்குது. இந்த சேர்க்கை எப்படி வருதுன்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு ஆவணி மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி, இதோட கூட்டுத்தொகை ரெண்டு. அதே மாதிரி இந்த மாதம் ஒன்பதாவது மாதம். இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை சூரிய பகவானோட வழிபாட்டுக்கு உகந்த நாள். சூரிய பகவானுக்குரிய நம்பர் ஒன்று. இன்னைக்கு அஷ்டமி திதி, இது எட்டாவது திதி. அந்த வகையில் டூ நைன் ஒன் எயிட்டுங்கிற ஏஞ்சல் நம்பரோட சேர்க்கை இன்னைக்கு நமக்கு இருக்கு. இந்த ஏஞ்சல் நம்பரில் அப்படி என்ன ஸ்பெஷல் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, மகாலட்சுமி தாயாரோட எனர்ஜியை நமக்கு அட்ராக்ட் பண்ணி கொடுக்கக்கூடிய பவர்ஃபுல்லான ஏஞ்சல் நம்பர்னே சொல்லலாம். சாதாரணமாக ஏதோ ஒரு நாளில் வர்றதை காட்டிலும் அஷ்டமி திதியோடு சேர்ந்து வரக்கூடிய இந்த சேர்க்கை இன்னமுமே விசேஷமானது. அடுத்ததா டூ ஒன் நைன் ஜீரோங்கிற ஏஞ்சல் நம்பரோட சேர்க்கையும் இருக்குது. இந்த ஏஞ்சல் நம்பர் நமக்கு வெற்றியை கொடுக்கும், வளர்ச்சியை ஏற்படுத்தி கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் ஆப்பர்ச்சுனிட்டிஸ், புதிய வாய்ப்புகளையும் பணத்தையும் அள்ளி கொடுக்கக்கூடிய பவர்ஃபுல்லான ஏஞ்சல் நம்பர். இன்னைக்கு ஆவணி மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி, இதோட கூட்டுத்தொகை ரெண்டு. சூரிய பகவானோட வழிபாட்டுக்கு உகந்த நாள். அந்த வகையில் ஒன்றுங்கிற நம்பர் வருது. அதே மாதிரி இந்த மாதம் ஒன்பதாவது மாதம், அந்த ஜீரோ எப்பயுமே நம்ம கணக்கில் எடுத்துக்க வேண்டாம். சரி, இது மட்டும்தான் இந்த நாளில் இருக்கக்கூடிய சேர்க்கையான்னு பார்த்தீங்கன்னா, இது இல்லாமல் இன்னும் ஒரு மூன்று அற்புதமான சேர்க்கைகள் நமக்கு இருக்குது. அதில் ரெண்டு சேர்க்கையை பற்றி இதே வீடியோவில் கடைசியில் நான் உங்களுக்கு சொல்கிறேன். இன்னொரு சேர்க்கையை பற்றி அடுத்தடுத்த பதிவுகளில் நான் உங்களுக்கு சொல்கிறேன். இப்படி இந்த நாள் பல அற்புதமான சேர்க்கைகள் நிறைஞ்ச, அதுலேயும் குறிப்பாக பணத்தை அள்ளி கொடுக்கக்கூடிய ஏஞ்சல் நம்பரோட சேர்க்கை இருக்கக்கூடிய அபூர்வமான ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. அந்த வகையில் இந்த நாளை மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த வீடியோவில் நான் சொல்ல போகிற பரிகாரம் பூஜை இல்லாத, வழிபாடு இல்லாத பரிகாரம். பெண்களுக்கு பீரியட்ஸ் டைமாக இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இந்த நாளில் அசைவம் சாப்பிட்டிருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். எந்த விதமான கட்டுப்பாடுகளும் கிடையாது. உங்கள் வீட்டில் இருந்தும் செய்யலாம், ஆஃபீஸில் இருந்தும் செய்யலாம், உங்கள் சொந்தக்காரங்க வீட்டில் இருந்தும் செய்யலாம். இந்த பரிகாரத்தை எந்த நேரத்தில் செய்யணும்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு சாயங்காலம் ஆறு மணிக்கு மேலே நைட்டு பன்னெண்டு மணிக்குள்ளே எப்போ நீங்கள் தூங்க போகிறீங்களோ அதுக்கு முன்னாடி இந்த பரிகாரத்தை செஞ்சுட்டு தூங்குங்க. இந்த மாதிரி தூங்க போகிறதுக்கு முன்னாடி செய்யும்போது நமக்கு கிடைக்கக்கூடிய பெனிஃபிட்ஸை பற்றி நிறைய பதிவுகளில் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இந்த பரிகாரத்துக்கு தேவையான பொருட்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, கையில் எழுதக்கூடிய பரிகாரத்தை தான் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். அதனால் எழுதுறதுக்கு பென் நமக்கு தேவைப்படும். பேனா, sketch pen, marker, glitter pen, ball point pen எதை வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். ரெட் கலரில் இங்கு வரக்கூடிய பேனா, அப்படி இல்லைன்னா க்ரீன் கலரில் இங்கு வரக்கூடிய பேனாவை இந்த பரிகாரத்துக்கு யூஸ் பண்ணிக்கோங்க.
இப்போ நான் சொன்ன மாதிரி நீங்கள் தூங்க போகிறதுக்கு முன்னாடி உங்கள் வீட்டில் அமைதியான இடத்துல உட்கார்ந்துக்கோங்க. முகம் கை காலை கழுவிட்டு வந்து உட்கார்ந்துக்கோங்க. நீங்கள் தூங்கக்கூடிய இடத்துல உட்கார்ந்துக்கிட்டு கூட இந்த பரிகாரத்தை செய்யலாம். இப்போது உங்கள் மூச்சை நல்லா ஆழமாக உள்ளே இழுத்து வெளியில் விடுங்க. இந்த மாதிரி மூன்று முறை செய்யும்போது உங்கள் மனசு கொஞ்சம் ரிலாக்ஸ்டாக இருக்கும். இதுக்கப்புறமா பணவரவை அதிகரிக்கணும்னு சொல்லி இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட மனசு உருகி பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. எந்த விதமான எதிர்மறையான எண்ணங்களையும் இந்த சமயத்தில் உங்கள் மனசில் வச்சுக்க வேண்டாம். கடன் தீரணும்னு சொல்லி பிரார்த்தனையும் செய்ய வேண்டாம். பணவரவு அதிகரிக்கணும்னு சொல்லி மட்டும் பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டா போதுமானது. இதுக்கப்புறமா நான் ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கக்கூடிய ஏஞ்சல் நம்பரை உங்கள் இடது கையில் மணிக்கட்டு பகுதியில் வாட்ச் கட்டக்கூடிய இடத்துல லெஃப்ட் ஹேண்டில் ரிஸ்ட்டில் எழுதிக்கோங்க. நீங்கள் எழுத வேண்டிய number five two zero seven four one eight zero eight. இப்போ நான் ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கிற மாதிரி ஒவ்வொரு நம்பரையும் ஒன்றுக்கு கீழே ஒன்றா எழுதிக்கோங்க. இப்போது இந்த நம்பரை சொல்லிக்கிட்டே எழுதணும். சொல்லும்போது ஒவ்வொரு நம்பரையும் தனித்தனியாக தான் சொல்லணும். ஐநூற்றி இருபது ஃபைவ் ஹண்ட்ரட் அண்ட் டுவெண்ட்டின்னெல்லாம் சொல்லக்கூடாது. Five two zero seven four one eight zero எயிட்டுன்னு சொல்லணும். இப்போது இந்த ஃபைவ் டூ ஜீரோங்கிற ஏஞ்சல் நம்பர் கூரையை பிச்சுக்கிட்டு நமக்கு பணத்தை அள்ளி கொடுக்கும். இந்த சேர்க்கை இன்னைக்கு நமக்கு தேதியில் வந்திருக்குன்னு ஏற்கனவே நான் உங்களுக்கு சொல்லிட்டேன். அடுத்ததாக செவன் ஃபோர் ஒன்னுங்கிற ஏஞ்சல் நம்பருக்கான சேர்க்கையும் இன்னைக்கு தேதியில் இருக்குது. அது எப்படி வருதுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த வருஷம் இருபத்தி ஐந்தாவது வருஷம் இதோட கூட்டுத்தொகை ஏழு. அடுத்ததாக இன்னைக்கு தேதி பதினாலு, இதுலேயே நாலு ஒன்றுங்கிற நம்பர் வருது. அந்த வகையில் செவன் ஃபோர் ஒன்னுங்கிற ஏஞ்சல் நம்பரோட சேர்க்கை இருக்குது. இந்த செவன் ஃபோர் ஒன்னுங்கிற ஏஞ்சல் நம்பர் நமக்கு என்ன செய்யும்னு பார்த்தீங்கன்னா, நாம் எவ்வளவு பணம் கேட்குறோமோ அதை உடனடியாக நமக்கு ஈர்த்து கொடுக்கும். இன்ஸ்டண்ட்டாக நமக்கு ரிசல்ட்டை கொடுக்கக்கூடியது தான் இந்த செவன் ஃபோர் ஒன்னுங்கிற ஏஞ்சல் நம்பர். அடுத்ததாக இன்னைக்கு எயிட் ஜீரோ எயிட்டுங்கிற ஏஞ்சல் நம்பரோட சேர்க்கையும் இருக்குது. இது எப்படி வருதுன்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு அஷ்டமி திதி, இது அமாவாசை முடிஞ்சதுக்கு அப்புறமா வரக்கூடிய எட்டாவது திதி. அந்த வகையில் எயிட் ஜீரோ எயிட்டுங்கிற ஏஞ்சல் நம்பருக்கான சேர்க்கை இன்னைக்கு நாம் எடுத்துக்கலாம். இப்படி இந்த நாள் வார்த்தைகளால் சொல்ல முடியாத அளவுக்கு அற்புதமான அபூர்வமான ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. இப்போ நான் சொன்ன எளிமையான பரிகாரத்தை நம்பிக்கையோடு ட்ரை பண்ணாலே நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பண கஷ்டமும் கடன் பிரச்சனையும் தீரும். நல்ல ஒரு பணவரவு உடனடியாகவே உங்களுக்கு ஏற்படும். ட்ரை பண்ணி பாருங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் நாம் சந்திக்கலாம். நன்றி.